பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் எப்படி இந்த இஹெச்சியில் சேர்ந்தேன்னா, எக்ஸ்போர்ட் ஹெல்ப் சென்டரில் சேர்ந்தேன்னா, எனக்கு இதுக்கு முன்னாடி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. ஸோ வீடியோஸ் மட்டும்தான் பார்த்தேன், யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் சாரோட செஷன்லாம் பார்த்தேன், ஒரு டெமோ செஷன் அட்டன் பண்ணேன். இங்கே அப்புறம் பேசினேன், சார் பேசினது புரிஞ்சு பிடிச்சிருந்தது. சார் எந்த ப்ரொமோஷனும் பண்ணலை, சரி இங்கே சேரலாம். அதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ பார்த்துட்டு இருந்தப்ப சொன்னாங்க, ரெண்டே நாளில் எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ அது சரியா தோணலை, அது சரியா படலை. சரி அங்கே எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் செஷன் அட்டன் பண்ண ஒரு நாள் ஹேண்ட் ஹோல்டிங் செஷன்னு சொல்லுவாங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், காதில் கேட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலே ஹேண்ட் ஹோல்டிங்னா சார் தான். அப்படியே குழந்தைக்கு சொல்லி தரா மாதிரி எல்லாம் ஏலேருந்து இசட் வரைக்கும் பொறுமையா கூட்டிட்டு போய் எத்தனை தடவை கேட்டாலும் எத்தனை தடவை டவுட் கேட்டாலும் எல்லாருக்கும் பொறுமையா உட்காந்துட்டு கோபமே படாம எத்தனை தடவை அடிச்சாலும் தாங்கிக்கிட்டு பொறுமையா சொல்லி கொடுக்குறாரு. ஆஹ் அது அது அவ்வளோ பொறுமை எப்படி வந்தது, இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால பொறுமையா ஆயிட்டாரா என்னன்னு தெரியல, சாரை தான் கேட்கணும். ஆஹ் இமெயில் பத்தி சொல்லணும்னா சல்மான் சார் சொன்ன மாதிரி எனக்கும் டே டு டே ஒர்க்ல வந்து நான் நிறைய இமெயில் பார்த்துருக்கேன். ஜங்க்கில் போன்னு தெரியும் எனக்கு இமெயிலு, ஆனால் அது ஏன் போகுது, என்ன ரீசனுக்காக போகுதுன்னு சார் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறமும் நான் நிறைய ஜங்க்ல போய் பார்த்தேன், ஓ இதனால தான் போகுதுன்னு அப்படின்னு லைவா நான் பார்க்க ஆரம்பித்தேன் அதுக்கப்புறம் தான். ஸோ நிறைய கற்றுக்கிட்டோம். In-depth knowledge, in-depth analysis வந்து நிறைய இருந்துச்சு சாரோட கிளாஸ்ல. ஏன் டூ போடுறோம், ஏன் சிசினா என்ன, பிசிசினா என்ன, அட்டாச்மெண்ட் ஏன் இருக்கு, அது எவ்வளோ சைஸ் வைக்கணும், எவ்வளோ சைஸில் மெயில் வச்சா போவோம், என்ன டெக்ஸ்ட் யூஸ் பண்ணோம், என்ன ஃபாண்ட்டு, என்ன கலரு, அது ஏன் யூஸ் பண்ணுறோம், சிக்னேச்சர் எப்படி இருக்கணும், அது வச்சா எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்டெப்த் அனாலிசிஸ் வந்து சார் கொடுத்தாரு. கண்டென்ட் எவ்வளோ முக்கியம், ரைட்டிங் கண்டென்ட்டு அது எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு முப்பத்தி ஏழு சினாரியோ, ஏகப்பட்ட சினாரியோ வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் கிளைண்ட் எப்படி யோசிப்பாங்க, அவங்க நம்ம அவங்க பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும், நம்ம எப்படி பெர்ஸ்பெக்டிவ் நம்ம போடணும், எப்படி எப்படிலாம் அவங்கள வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் டோட்டல் பேக்கேஜாகவே இருந்தது சாரோட கிளாஸு. ஸோ சார் எப்பவுமே சொல்லுவார், பிஸ்னஸ் மேன் மாதிரி யோசிங்க, ஒரு காமன் மேன் மைண்ட் செட்லேருந்து வெளியில வாங்க, ஒரு ஒரு விஷயத்தையும் பிஸ்னஸ் மேனாக அனுபவிச்சு பண்ணுங்க. ஏன்னா உங்களை உங் நீங்கள் தான் உங்களை பார்த்துக்கணும், யாரும் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு வரமாட்டாங்க வெளியில இருந்து. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா லாபமும் நஷ்டமும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும், அது உங்கள் கையில தான் கடைசி வரைக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அது உண்மையில கரெக்டு தான். இதை ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இப்போ எவ்வளோ பேர் ஏமாந்துட்டு வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ கேள்வி கேளுங்க. அவங்க எது எது சொன்னாலும் ஏன் இதுக்கு ஏன் சொல்றாங்க, ஏன் எப்படி அப்படின்னு நீங்களே உங்களையே கேட்டு பார்த்துக்கோங்க. அவங்கள கேட்குறீங்களோ உங்களை கேட்டு பாருங்க. உங்களுக்கு பதில் வரலன்னா அவங்கள கேளுங்க. அவங்க கரெக்டாக பதில் கொடுக்குறாங்களான்னு யோசிச்சு பாருங்க நீங்களே. சார் கிட்ட வந்து படிக்கிறீங்க படிக்கல அது முக்கியம் இல்லை. அவசரப்படுத்துனாங்கன்னா அவங்க கிட்ட போகாதீங்க. சார் வந்து ஒரு ரோட் மேப் மாதிரி கொடுக்குறாரு. ரோட் மேப்னா அவர் வந்து எப்படின்னா இங்க வழி இங்க பள்ளம் இருக்குப்பா அவர், ஏன்னா எல்லாமே அவர் போய் வந்து அடிபட்ட விஷயம்தான் சொல்லுவாரு. அவர் எல்லாமே கேஸ் ஸ்டடியில வந்து இங்க பள்ளம் இருக்கு, இங்க ஸ்பீட் பிரேக் இருக்கு, பார்த்து போப்பா அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிடுவாரு. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், நம்ம கரெக்டா அந்த டெஸ்டினேஷன் போய் சேர்ந்துருவோம். சார் வந்து புக்கு சேல்ஸ் பண்ண புக்கு போட்டு சேல்ஸ் பண்றது கிடையாது. நம்மளை தான் அது ஹோம்ஒர்க் கொடுத்து புக்கா போட வைக்கிறாரு எல்லாரையும். உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கோம், நோட்ஸாக எழுதி அவர் சொல்கிற கிளாஸில் டே டு டே கொடுக்குற ஹோம்ஒர்க்கையும் நோட்ஸையும் எழுதிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களா ரியலைஸ் பண்ணணும், யார் ஏமாத்துறா, ஏன் எதுக்கு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரியலைஸ் பண்ணி தெளிவா தெளிவாயிக்கோங்க. ஸோ சார் வந்து எல்லாருக்கும் சொல்லி தருவார். ஆனால் ஒரு கிளைண்ட்டுக்கோ இல்லை ஒரு ஆர்டருக்கோ சொல்லி தரல. மற்றவங்க என்னன்னா அவங்க காசு கொடுக்குறீங்க, ஒரு கிளைண்ட் பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு அதே கிளைண்ட் வந்து லைஃப் லாங் உங்களுக்கு வருவாங்களா, இன்னொரு கிளைண்ட் எப்படி பிடிக்கிறது அப்படின்னு நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. சார் ஆனால் வந்து சொல்லி கொடுக்குற விஷயம் வந்து நீங்கள் எத்தனை ஒரு ஒன் ஒருத்தன் போனான்னா அவனுக்கு எதனா ஆச்சுன்னா இன்னொருத்தனை பிடிச்சிக்கலாம் நீங்களே. ஏன்னா உங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்கும், அந்த நாலேஜ் இருக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டீங்க. ஸோ சார் சொல்றதுல அவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது எங்களுக்கு. ஸோ எப்படி மீனை வந்து உங்ககிட்ட கொடுக்க மாட்டாரு, அது எப்படி பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருவாரு சார். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நன்றி சார்.